தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மாநகராட்சிக்கு சொந்தமான எண்பத்தோரு கடைகளில் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் வாடகை செலுத்தாமல் இருப்பதால் எண்பத்தோரு கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாநகராட்சிக்கு சொந்தமான மரக்கடை, மேலப்புலிவார் ரோடு, ராஜா பார்க் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள எண்பத்தோரு கடைகள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தனியாருக்கு வாடகைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஐம்பது கோடி ரூபாய் வரை மாநகராட்சிக்கு வாடகையை கடை உரிமையாளர்கள் செலுத்தவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு விடப்பட்ட கடைகளை இரண்டு கடைகளாக பிரித்து மற்ற வியாபாரிகளுக்கு வாடகைக்கு விட்டுள்ளதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதையடுத்து திருச்சி மாநகராட்சியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட அதிகாரிகளும் ஊழியர்களும் வாடகையை செலுத்தாத கடைகளுக்கு சீல் வைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஒரு சில கடைகளை சீல் வைக்கும் போது பூட்டை திறக்காததால் கடப்பாறையை கொண்டு உடைத்து மாநகராட்சி சார்பில் பூட்டு போட்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விதிமுறைகளின்படி சீல் வைக்கப்பட்டது. அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க திருச்சி கோட்டை காவல் துணை ஆணையர் சிபின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வாடகையை செலுத்தவில்லை என்றால் கடையின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து கடைகளை மாநகராட்சி முழுமையாக கையகப்படுத்தப்படும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.